என்ன பண்ணாலும், நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய, இந்த விஜய
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
இந்த விஜய மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க.
தர்மத்தாயின் தவ புதல்வன் வெற்றி தலைவர் இதோ வருகிறார்.
மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு. என்னப்பா நிப்பீங்கல்ல? உங்களை நம்பிதாப்பா வந்திருக்கிறேன்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க.
வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியோடவே இருப்பேன்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
தம்பி கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
இனிமேல் உங்க கால் கடியில நாயா கிடப்பேன். கால் கடியில உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலாம்னா.
கீழே இறங்குப்பா, நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
அந்த கிளைமாக்ஸ் தூக்கி போடு. கிளைமாக்ஸா போடுறா.
அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க? இது எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல. இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. இது கூட தெரியல, நீங்க என்ன கலாய்க்கிறீங்க?
முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார். முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார். உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை. எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல. இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் சொல்றோம், பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்கய்யா.
இல்ல, இவர் பேசியே தீவிரவாதிகளை திருத்துவாருன்னு பார்த்தா மேலும் தீவிரவாதி ஆக்கிடுவாரு.
ஒரு டிக்கெட் ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு டிக்கெட் விலையை 60,000க்கு விற்கக்கூடிய இவர் தான் ஜனநாயகன். இவர் தான் மக்களுக்காக எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காப்ல. இவர் தான் கேரியரோட உச்சத்தை உதறிட்டு வந்திருக்காப்ல.
ஐயய்ய, வர வர சாட்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போகுது.
விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு. விஜய் என்ன சினிமா டயலாக் மாதிரி பேசுறாரு. விஜய் என்ன பஞ்ச் டயலாக் பேசுறாரு. விஜய் என்ன 10 நிமிஷம் தான் பேசுறாரு, 9 நிமிஷம் தான் பேசுறாரு. நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்?
இதுல இருந்து என்ன தெரியுது? என்னையா தெரியுது?
இவர் பேசியே தீவிரவாதிகளை திருத்துவாருன்னு பார்த்தா மேலும் தீவிரவாதி ஆக்கிடுவாரு.
யூடியூப்ல போடுற வீடியோவுக்கும் எக்ஸ்ட்ரத்துல போடுற ட்ரோல் வீடியோவுக்கும் உட்கார்ந்து ஒருத்தன் பதில் சொல்றாங்க. நான் 10 நிமிஷம் பேசுறேன்னு சொல்றாங்க. நான் 10 நிமிஷம் பேசுறேன்னா 9 நிமிஷம் பேசுறேன்னு.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை எடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
ஒவ்வொரு ஊருக்கும் போய் மக்கள் பிரச்சனை பேசுறேன். இது மக்கள் பிரச்சனை இல்லையா? இது மக்கள் பிரச்சனையா தெரியலையா? என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேப்பா.
பேசுற லூசுங்கயா, பைத்தியக்காரனா?
கரூர்ல 41 பேர் துள்ள துடிக்க செத்து கிடக்குறான். சாவை அந்த செத்து விழுகிற அந்த பிணத்தை பார்த்து விட்டு தலை தடிக்க குல்லா போட்டு ஓடி போயிட்டு மக்களோட நிப்பாராம். மக்களோட நின்னீங்களா?
சொல்லுங்க.
நம்ம டிவி கேடா, டிவி கேடா, அதுல ஒண்ணும் பெரிய உணர்ச்சி இல்லையே. டிவி கேடா,
பார்க்க பயங்கரமா இருக்கீங்க.
என்டி கேடா, ஏடிஎம் கேடா, டிஎம் கேடா, காங்கிரஸ்டா, காம்ரேட்ஸ்டா, இப்படியான ஒரு உணர்ச்சி ஒரு இது சொல்ல முடியும்.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது.
வாழ்க்கை தரம் உயரணும்னா அவங்களோட வாழ்வாதாரம் உயரணும். வாழ்வாதாரம் உயர்ந்தாதான் பொருளாதாரம் உயரும்.
என்னடா ஏ
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி. வசதி வாய்ப்புகள் உயரும். இதெல்லாம் செஞ்சாதான் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.